புதுச்சேரியில் மதுபோதையில் மினி லோடு வேனை கிளீனர் ஓட்டியதால் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய அந்த லோடு வேன் கடைக்குள் புகுந்திருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வேகமாக வேட்டிய ஓட்டிய லோன் லோடு வேன் கட்டுப்பாட்டை இழந்து பைக் மீது மோதி கடைக்குள் புகுந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சித்தார்த், இந்த விபத்தில் யாருக்கேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த விபத்து குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சஞ்சய். இவர் தனக்கு சொந்தமாக தோஸ்த் மினிலோடு வேன் ஒன்று வைத்துள்ளார். இந்த நிலையில் சஞ்சய் தனது வேனில் நேற்று காலை வேலூரிலிருந்து புதுச்சேரிக்கு பழங்களை ஏற்றி அனுப்பியுள்ளார். மினி வேனை வேலூரை சேர்ந்த பூபதி என்பவர் ஓட்டி வந்தார். அவருடன் பதினேழு வயது சிறாரான ஒருவர் கிளீனராக புதுச்சேரி வந்தனர். தொடர்ந்து இங்கு பழங்களை காந்தி வீதியில் உள்ள மார்க்கெட்டில் இறக்கி வைத்தவர்கள் அருகே இருந்த மதுபான கடையில் இருவரும் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. பின்னர் கிளீனரை வாகனத்தில் அமரச் சொல்லிவிட்டு பூபதி இறக்குமதி செய்த பழங்களுக்கான பணத்தை வாங்க மார்க்கெட்டுக்குள் சென்றுள்ளார். அப்போது நெரிசல் மிக்க மகாத்மா காந்தி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த மினிலோடு வேனை சற்று தள்ளி நிறுத்துமாறு அங்கிருந்த கடை வியாபாரிகள் தெரிவித்து தெரிவித்துள்ளனர். அப்போது கிளீனர் தோஸ்த் வாகனத்தை ஸ்டார்ட் செய்து ஆக்சிலேட்டரை வேகமாக அழுத்த வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் எதிரே வந்த இருசக்கர வாகனம் ஓட்டி மீது மோதி வாகனத்துடன் அந்த இருசக்கர வாகனத்துடன் சாலையில் தரத்தரவென இழுத்துச் சென்று அங்கிருந்த அரிசி கடைக்குள் லோடு வேன் புகுந்தது. இதில் இருசக்கர வாகன ஓட்டியான முனுசாமிக்கு தாடை, கை, கால்களில் முறிவும், அரிசி கடை உரிமையாளர் பெருமாளுக்கு பலத்த அடியும், சாலையில் நடந்து சென்ற ராஜேந்திரன் என்பவருக்கு சிறிது காயமும் ஏற்பட்டது. இதனை கண்ட அங்கிருந்தவர்கள் மூவரையும் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவர்களுக்கு தீவிரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கிழக்கு போக்குவரத்து போலீசார் கிளீனர் அந்த சிறாரையும் ஓட்டுநர் பூபதி ஆகிய இருவரும் கைது செய்து விசாரணை செய்தனர். இதில் கிளீனர் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. மேலும் ஓட்டுநர் பூபதியிடம் ஓட்டுநர் உரிமம் இல்லாது என்பதால் அவரையும் இல்லாது என்பதால் வாகன உரிமையாளர் சஞ்சய் என்பவரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் இந்த விபத்து தொடர்பான இந்த பரபரப்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. வினோத்.
இந்த விபத்து தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி சித்தார்த்.